Hi friends, welcome to Tamil recipes. நம்ம இன்றைக்கி ஆட்டு ஈரலில் கிரேவி எப்படி செய்ய போகிறோந்தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் கால் கிலோ ஈரல் வாங்கி நல்லா வேக வச்சுக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இரண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு புதினா தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த கிராம்பு, பட்டை, கசகசா அதெல்லாம் வந்து நம்ம வாசனைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் வந்து ஜிஆர்பி நெய் கொஞ்சம் நம்ம விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு சொன்னால் கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வாணல் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பட்டை, கிராம்பு, கசகசா அதெல்லாம் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அது பொரிஞ்ச உடனே இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புதினா தேவையான அளவு அதையும் போட்டு கொஞ்சம் நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டு நல்லா வந்து நம்ம கிண்டிக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி நல்லா வந்து வெங்காயம் வதங்கினா தான் அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணுங்க. அடுத்து ஈரல் வந்து வேக வச்சதற்கு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அடுத்து நம்ம ஈரல் வேக வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம அதையே வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது இன்னும் அதிகமான சுவையை நமக்கு தரும். நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. சிலவங்க அதிகமாக காரம் வேணுன்றவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை மீடியமாக வேணுன்றவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் குழம்ப வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இப்போது குழம்பு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கிரேவியாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டுக்காக நம்ம மிளகுத்தூள் அரைச்சி கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுன்னு சொன்னால் நல்லா குழம்பு வந்து நல்லா காரசாரமாக ருசியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கிரேவியாக நல்லா பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஆட்டு ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிரேவியை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி புதினா தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ஆட்டு ஈரல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.